நம்ம குழந்தைகள் எல்லாமே அந்த லிபரேஷனில் தான் இருக்குது. பிறகு நம்ம அறிவு வளர வளர என்னன்னு சொன்னால் நம்ம எல்லாத்தையும் டிசைன் பண்ணுற மாதிரி நம்மளையும் டிசைன் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். நாம் இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்மளை டிசைன் பண்ணி நம்மளை வந்து நம்ம ஒரு போராட்ட களமாக மாற்றிடுறோம். சொல்லப்போனான்னு சொன்னால் காலையில் எழும்புனதுலேருந்து இரவு படுக்க போகிற வரைக்கும் ஒவ்வொரு பிரச்சனையும் அடுக்கடுக்காக மாறி மாறி பிரச்சனையாக இருக்குது. இப்போ இதில் ஒரு பெக்யூலியரான ஒரு ஒரு அமைப்பு என்னன்னு சொன்னால், நீங்கள் அத்தனை பிரச்சனைகள் சந்திக்கும் பொழுதும் உங்கள் மனசு மட்டும் அமைதியாக.
பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
நம்முடைய மனதினுடைய இயற்கையான நிலையே லிபரேஷன் தான். நம்ம அடைய வேண்டிய நிலையே கிடையாது. அது இயற்கையிலே சுதந்திரமாக தான் இருக்குது. நாம் அதை என்ன பண்ணுறோம்னு சொன்னால், ஒரு நல்ல நிலையில் வச்சுக்கணும்னு சொல்லி ஒரு கற்பனையாக ஏதோ ஒன்று பண்ணி ஒரு நல்ல நிலையை மெயின்டைன் பண்ணின்னு நினச்சி போராடி வாழ்க்கை முழுசும் போராட்ட களமாகவே இருக்கிறோம். நீங்கள் விட்டுட்டீங்கன்னா போதும், அது தன்னாலே சரியாயிடும். ஒரு நல்ல நிலைன்னு சொல்லி அங்கே ஒரு நிலையுமே கிடையாது. எல்லாமே வந்து போகக்கூடிய ஒன்று தான். ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருந்துன்னு சொன்னால் ஆரோக்கியமாக இருக்கும். அது தேங்கிச்சுன்னு சொன்னால் அது வந்து பாசியெல்லாம் படந்துடும், சாக்கடையாக ஃபார்ம் ஆகிடும். அது ஓடிக்கிட்டு இருந்தோம்னா ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம மனசு வந்து இயற்கையாக இயங்குனா பிரச்சனையே இல்லை. அதனால் வந்து அது இயற்கையாக இயங்குற இயக்கம் வந்து லிபரேஷன், முக்தி, மோட்சம். அது ஏதோ பிரம்மாண்டமாக இங்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சர்வசாதாரணமான நிலை. அது எல்லாருமே அந்த நிலையில தான் இருக்கிறோம். நம்ம குழந்தைகள் எல்லாமே அந்த லிபரேஷனில் தான் இருக்குது. பிறகு நம்ம அறிவு வளர வளர என்னன்னு சொன்னால், நம்ம எல்லாத்தையும் டிசைன் பண்ணுற மாதிரி நம்மளையும் டிசைன் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். நாம் இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்மளை டிசைன் பண்ணி நம்மளை வந்து நம்ம ஒரு போராட்ட களமாக மாற்றிடுறோம். நம்மளை வந்து இப்போ பழையபடி கண்டுபிடிக்கிறோம். நமக்கு நம்மளை பொறுத்த அளவு நமக்கு எந்த வேலையுமே இல்லை. அது இயற்கையே கரெக்டு தான், தன் அது சுதந்திரமாக இயங்கிறது போதும், அதுவே கரெக்டு தானேட்டு சொல்லி ஒரு முடிவு, ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடணும். அப்படி ஒரு கன்க்ளூஷனுக்கு வர்றதை ஞானம்னு சொல்லி இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அகத்தை பொறுத்தளவில் நமக்கு எந்த வேலையுமே இல்லை, அது இயற்கையாக இருந்தால் போதும். ஆனால் புறத்தை பொறுத்தளவு நம்ம நிறைய பதவி பதவிகளில் இருக்கிறோம், பொறுப்புகளில் இருக்கிறோம், ஒரு குடும்பத்தில் தலைவராக இருக்கிறோம், ஒரு அறுபது அலுவலகத்தில் அதிகாரியாக இருக்கிறோம், ஒரு சமுதாயத்துக்கு போனீங்கன்னு சொன்னால் ஏதாவது ஒரு பொசிஷனில் இருக்கிறோம். இந்த இதெல்லாம் நமக்கு வந்து அங்கே கடமைகள் நிறையா இருக்குது. அப்போ அதை நம்ம எப்படி இது பண்ணுறது? ஏன்னா உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சூழ்நிலைகள் வந்து நம்மளை வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். இப்போ நம்ம தெருவில் போயிட்டுருக்கோம், ஒருத்தர் நம்மளை திட்டிட்டாருன்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும், வலிக்கும். இப்போ அந்த மாதிரி அப்படி நிறைய பிரச்சனைகள் எல்லாமே நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக நடக்கும்னு சொல்ல முடியாது. எல்லாமே கரடு முரடான பிரச்சனைகள் இருக்கும், அது நம்மளை பாதிக்கும். அப்போ நாம் அதோட ரிலேட் பண்ணும் பொழுது இப்படி ஒன்று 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 பாதிக்கிற மாதிரி நல்ல சூழ்நிலைகள்லாம் இருக்கும். அப்போ அந்த மாதிரி சூழ்நிலைகளை நம்ம எப்படி எதிர்கொள்ளணும்? அப்போ அந்த நிலையில் நம்ம அகத்தை எப்படி வச்சுக்கிடுறது, நம்மளை பொறுத்த அளவில் மனசை எப்படி வச்சுக்கிறது, அது அகம். புறங்கிறது நம்ம வெளியே செய்ய வேண்டிய செயல்கள் எல்லாம் புறம். அப்போ அகம் எப்படி செயல்படணும், நம்மளை நமக்குள்ளே எப்படி நம்ம செயல்படணும், புறம் புறத்தை பொறுத்தளவில் நம்ம மனசை எப்படி செயல்படுத்தணுங்கிற மாதிரி அகம்னா என்ன புறம்னா என்னன்னு சொல்லி ரெண்டையும் கொஞ்சம் இணைச்சி பார்த்து புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் நம்முடைய பயணத்துக்கு உதவியாக. இப்போ உதாரணமாக நம்ம நிறைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரச்சனைகள் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணோம். இப்போ நம்ம சொன்ன மாதிரி நம்ம கையில் ஒரு ஹேண்ட்பேக்கில் ஒரு ஒரு அஞ்சு லட்ச ரூபா பணம் எடுத்துக்கிட்டு ஒரு அவசரம்னு சொல்லி கையில் ஹேண்ட்பேக்கில் எடுத்துக்கிட்டு நம்ம போகிறோம். யாரோ ஒருத்தர் பிடிங்கிட்டு ஓடிடுறாரு. நம்ம நிம்மதியாக இருக்க முடியுமா? அப்போ நம்மளை பாதிச்சிடும். அதே மாதிரி நம்ம தெருவில் போயிட்டு இருக்கும்பொழுது யாரோ ஒருத்தர் முன்பும் தெரியாத ஒருத்தர் நம்மளை வந்து நம்மளோட தகராறு பண்ணாருன்னா அதை நம்மளால் தாங்கிட முடியாது, அதுவும் நம்மளை பாதிக்கும். இப்போ நாம் வந்து ஒரு வாடகை வீட்டில் குடியிருக்கிறோம். சொந்தமாக ஒரு வீடு கட்டினா பரவாயில்லையே, வாடகை கொடுத்துக்கிட்டு கஷ்டப்படுறோமே, சொந்தமாக வீடு கட்டினா நிம்மதியாக இருக்கலாமே நினச்சி ஒரு நிலம் வாங்கி போட்டு அதில் வீடு கட்டலாம்னு சொல்லி முயற்சி. நம்ம எல்லாத்தையும் வீடு நிலம்லாம் வாங்கி போட்டாச்சு, பிளான் எல்லாம் அப்புறம்லாம் வாங்கியாச்சு, நம்ம வீடு கட்ட வேண்டியதுதான் பாக்கி. நம்ம வீடு கட்டுறதுக்கு எல்லாத்தையும் கொண்டு அவங்களுடைய ஜாமான்களெல்லாம் இறக்கணும்னு சொன்னால் நம்ம இடத்துல இன்னொருத்தர் வீடு கட்டிகிட்டு இருக்கிறார். இப்போ நம்மளுக்கு நிம்மதியாக இருக்க முடியுமா? அதுவும் பிரச்சனை. இப்போ நமக்கும் இன்னொருத்தருக்கும் இடையில ஒரு சிவில் வழக்கு ஒன்று கோர்ட்டில் நடந்துக்கிட்டு அந்த வழக்கில் நமக்கு விரோதமாக எதிர்பார்ட்டிக்கு சாதகமாக தீர்ப்பாய். இப்போ இதே நம்ம டைஜஸ்ட் பண்ண முடியும். இது நம்ம மனசு பாதி. இப்படி நம்ம நிறைய விஷயங்கள் வந்து நம்ம மனசை பாதிக்கிற மாதிரி நிறையா சம்பவங்கள் சூழ்நிலைகள்லாம். இப்போ இதைத்தான் நம்ம என்னன்னு சொன்னால் ஜெனரலாக பிரச்சனைன்னு சொல்லுவோம். இந்த புரிஞ்சுக்கிட்டதுக்காக இந்த பிரச்சனையை வந்து ரெண்டு விதமாக நம்ம ஒரு கேட்டகரைஸ் பண்ணுறோம். ஒரு கற்பனையாக ரெண்டு விதமாக கேட்டகரைஸ். முதல் கேட்டகரி, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு அதிகாரி. நீங்கள் வீட்டில் இருந்து காலையில் வீட்டிலேருந்து புறப்பட்டு அலுவலகத்துக்கு போகணும். அப்புறம் அலுவலகத்தில் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்ப. நீங்கள் காலையில் எழும்புனதுலேருந்து உங்களுக்கும் உங்கள் வீட்டு மனைவி கணவன் யாருக்கோ ஒருத்தருக்கு இடையில தகராறு, குழந்தைகளுக்கும் உங்களுக்கு இடையில பிரச்சனை, சாப்பிட்ற இடத்துல ஏதோ பிரச்சனை. பழையபடி நீங்கள் சாப்பிட்டுட்டு வண்டி எடுத்துகிட்டு கே ஆஃபீஸை நோக்கி போகிறீங்க. வண்டி எடுத்துகிட்டு போகிற வழியிலெல்லாம் ஏதோ சில பிரச்சனைகள் ஏற்படும். நீங்கள் அலுவலகத்தில் போனீங்கன்னு சொன்னால் அங்கேயும் நிறையா பிரச்சனைகளாக இருக்கும். பிறகு அலுவலகத்தை முடிச்சுட்டு பழையபடி வீட்டை நோக்கி திரும்பினீங்கன்னா வர்ற வழியெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை. பழையபடி நீங்கள் வீட்டுக்கு வந்து சேர்றீங்க, வீட்டுக்கு வந்து சேர்ந்தாலும் பழையபடி பிரச்சனை. சரி, எல்லாத்தையும் முடிச்சுட்டு நீங்கள் படுக்க போகிறீங்க. படுக்க போகும்போது அங்கேயும் அப்போ பிரச்சனையை சந்திச்சுட்டு தான் படுக்க போகிறீங்க. சொல்லப்போனான்னு சொன்னால் காலையில் எழும்புனதுலேருந்து இரவு படுக்க போகிற வரைக்கும் ஒவ்வொரு பிரச்சனையும் அடுக்கடுக்காக மாறி மாறி பிரச்சனையாக இருக்குது. இப்போ இதில் ஒரு பெக்யூலியரான ஒரு ஒரு அமைப்பு என்னன்னு சொன்னால், நீங்கள் அத்தனை பிரச்சனைகள் சந்திக்கும் பொழுதும் உங்கள் மனசு மட்டும் அமைதியாக இருக்கும். அடுக்கடுக்காக பிரச்சனை வருது, ஆனால் மனசு அமைதியாக இருக்கும். காலையில் எழும்புனதுலேருந்து ராத்திரி படுக்க போகிற வரைக்கும் அடுக்கடுக்காக பிரச்சனை, அத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியில் மனசு மட்டும் அமைதி. இது ஒரு கேட்டகரி, ஒரு கற்பனை. நம்ம ம பிரச்சனைகளுக்கு மத்தியில் மனசு எப்படி அமைதியாக இருக்குமா இதெல்லாம் கேட்கக்கூடாது. ஒரு கற்பனை அப்படி இருந்ததாக வச்சுக்கிடுங்க. பிரச்சனைகள் நிறைய பிரச்சனைகளுக்கு மத்தியிலையும் மனசு மட்டும் அமைதியாக இருக்குங்கிறது ஒரு கேட்டகரி. இன்னொரு கேட்டகரி, காலையில் எழும்புனதுலேருந்து ராத்திரி படுக்க போகிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. எழும்பும்போது பிரச்சனை இல்லை, சாப்பிடும்போது பிரச்சனை இல்லை, ஆஃபீஸ் போகிற வழியிலையும் பிரச்சனை இல்லை, ஆஃபீஸுக்கு போனாலும் பிரச்சனை இல்லை, ஆஃபீஸில் இருந்து வீட்டை நோக்கி திரும்பினாலும் பிரச்சனை இல்லை, வீட்டில் வந்த பிறகும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் படுக்க போகிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. எந்த பிரச்சனையுமே காலையில் எழும்புனதுலேருந்து இரவு படுக்க போகிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. மனசு மட்டும் நிம்மதி இல்லாமல் இருக்கும். இது இப்படி ஆயிருமோ, அது அப்படி ஆயிருமோ, அவன் இப்படி பண்ணிடுவானோ, இவன் இப்படி பண்ணிடுவானோன்னு சொல்லி மனசு மட்டும் கொந்தளிச்சுக்கிட்டே இருக்கும். மனசு மட்டும் நிம்மதி இல்லாமல் அலைபாஞ்சிக்கிட்டே இருக்கும். பிரச்சனை ஆக்சுவலாக எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனால் மனசு வந்து பிரச்சனையை கொந்தளிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம முதல் கேட்டகரி சொன்னோம், நிறைய பிரச்சனைகள், பிரச்சனைகளுக்கு மத்தியில் மனசு அமைதியாக இருக்குன்னு சொன்னோம். ஆனால் இது ரேர், யாருக்கும் அப்படி யாருக்கும் அப்படி ஏற்படாது. பிரச்சனை இருந்ததுன்னா மனசு கொந்தளிக்க தான் செய்யும். ஆனால் பிரச்சனையே இல்லாமலும் மனசு கொந்தளிக்கிறதுங்கிறது சர்வசாதாரணம். இது இப்படி ஆயிருமோ அது அப்படி ஆயிருமோன்னு சொல்லி தேவையில்லாமல் நம்ம மனசு வந்து கொந்தளிச்சுக்கிட்டு இருந்ததுன்னா இதெல்லாம் சர்வசாதாரணமாக நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் கேட்டகரி வந்து நடக்கிறதுக்கு சாத்தியம் இருக்காது. முதல் கேட்டகரி பிரச்சனைகளுக்கு மத்தியில் மனசு அமைதியாக வச்சுக்கிட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒரு வெளிநாட்டில் நீங்கள் ஒரு பத்து வருஷமாக அங்கே வேலை பார்க்க, பத்து வருஷம் அங்கேயே வேலை பார்த்துட்டு நீங்கள் பழையபடி பத்து வருஷம் கழித்து பழையபடி உங்கள் சொந்த ஊருக்கு வாரீங்க. இப்போ உங்களுக்கு என்ன தோணுன்னு சொன்னால், நம்ம நண்பர்களெல்லாம் பார்த்து பத்து வருஷம் ஆச்சு, இன்றைக்கி நம்ம நண்பர்களை பார்த்துட்டு வருவோம் சொல்லி காலையில் சாப்பிட்டுட்டு அப்படியே நீங்கள் கிளம்பி வாரீங்க. ரோட்டில் வந்தீங்கன்னா உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஏத்தாப்பில் வராரு, நல்லா டிப் டாப்பாக ட்ரெஸ் பண்ணியிருக்கிறாரு. கிட்ட வந்த உடனே நீங்கள் எப்பா நல்லா இருக்கியாப்பான்னு சொல்லி பார்த்து எவ்வளோ நாளாச்சுன்னு சொல்லி நீங்கள் சந்தோஷமாக அவரை கேட்குறீங்க. அவர் என்னன்னு சொன்னால் அவங்க கெட்ட வார்த்தை சொல்லி ஏசிட்டு உங்கள் கன்னத்துலையும் முதுகுலையுமே அடிக்கிறார், வாங்கி அடி. உங்களுக்கு ஒன்றும் ஓடலை, தப்பு நம்ம முளைச்சோன்னே ஓடுறீங்க. அங்கே போனான்னா போகிற வழியில் இன்னொரு நண்பர் ஒருத்தர் ஏத்தாப்பில் வர்றாரு, அவரும் பழைய நண்பர் தான். இப்போ அவரை பார்த்தானா நல்லா இருக்கியான்னு கேட்குறதுக்கு பயமாக இருக்குது, இவர் என்ன பண்ணுவாரோ தெரியல. ஆனால் அவராக ஓடி வந்து உங்களை கட்டி பிடிச்சி எப்படியா நல்லா இருக்கியாப்பா பார்த்து பத்து வருஷம் ஆச்சுன்னு சொல்லி அவராக உங்களை கட்டி பிடிச்சி கேட்குறாரு. இப்போ உங்களுக்கு கொஞ்சம் மனசு சமாதானம் ஆகுது. அப்போ தான் உங்களுக்கு இப்படி நம்ம பழைய நண்பர் இப்படி என்னை பிடிச்சி அடிச்சுட்டாரப்பான்னு சொல்லி உங்கள் வேதனையை இன்னும் பதிலுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிற மாதிரி கூட நீங்கள் கொந்தளிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. இந்த வேதனையை அவர்கிட்ட கொட்டுறீங்க. அப்போ அவர் சொல்கிறார், அப்பா நம்ம எவ்வளோ பெரிய எவ்வளோ நண்பர், நல்ல நண்பர், ஒரு ரெண்டு மாதமும் மைண்ட் டிஸார்டரில் இருக்கிறான். தெரிஞ்சவங்க யாரை கண்டாலும் இந்த மாதிரி தான் கெட்ட வார்த்தை பேசுகிறான், அடித்து இது பண்ணிடுறான், ஆனால் தேவையில்லாமல் டிப்டாப்பாக ட்ரெஸ் மட்டும் பண்ணிக்கிடுறான்னு சொல்லி அவரை பற்றி சொல்லும். இப்போ அது வரைக்கும் என்னன்னு சொன்னால் அவர் இந்த மாதிரி பண்ணிட்டாருன்னு சொல்லி மனசு கொந்தளிச்சு போய் இருக்குது. ஏதாவது ஒன்று பதிலுக்கு ஏதாவது ஒன்று பண்ணிடணுங்கிற, எப்படி அடிக்கலாம் என்ன என்ன. இப்போ எல்லாமே புஷ்ஷுன்னு கீழே போயிடுது. அவருக்கு ஏதாவது உதவி பண்ணால் பரவாயில்லையே, எவ்வளோ நல்ல நண்பன் இந்த மாதிரி மாட்டிக்கிட்டாரான்னு சொல்லி மனசு ரொம்ப வேதனை. ஒரு அடுத்த கட்டத்துக்கு போயிடுது. அவர் பண்ணுனது நம்மளை பாதிக்கும். இப்போ இதே மாதிரி தான் ஒரு இளம் வயசு தாப்புனார், ஒரு அரௌண்டு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு இளம் வயசு தாப்புனார். ரெண்டு பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு, ரெண்டு பையங்க, ஒரு பையனுக்கு ஆறு வயசு இருக்கும், இன்னொரு பையனுக்கு அஞ்சு வயசு இருக்கும். அந்த பையங்களை கூட்டிக்கிட்டு அவர் ஒரு ட்ரெயினில் பிரயாணம் பண்ணி போயிட்டு இருக்கார். அந்த ரெண்டு பசங்களை என்னன்னு சொன்னால் ஒன்றா நம்பர் வால், ஒரு நேரம் சும்மா இருக்கிறது இல்லை. அங்கேயும் ஓடுறதும் சாடுறதும் அடுத்தவங்களுடைய பொருளெல்லாம் பிடிச்சி இழுத்து போடுறதும் அதை திறந்து பார்க்குறதும் ஒரு அந்த இடத்துல ஒரே நியூசன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த தகப்பனார் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால் ஏதோ கண்டிக்கிற மாதிரி கண்டிக்கிறாரு, இருந்தாலும் ப்ராப்பராக கண்டிக்கல, இந்த பசங்களை கண்ட்ரோல் பண்ணலை. அப்போ இந்த கூட பயணம் பண்ண பயணிகள்லாம் அவங்களுக்கு ரொம்ப கோபம், என்னடா நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, உங்கள் இந்த பசங்க இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க, நீங்கள் பார்த்துட்டு தானே இருக்கிறீங்க, கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வைக்க வேண்டாமான்னு சொல்லி கடை அவரை குற்றம் சாட்டுறாங்க. இப்போ அவர் சொல்கிறார், இந்த பசங்களுக்கு இன்னும் போதுமான வயசாகலை, நாம் சொல்கிறத அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்களா புரிஞ்சுக்கிட மாட்டாங்களா, எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிடுவாங்கங்கிறதெல்லாம் எனக்கு தெரில. இப்போ நாங்கள் எங்கே பிரயாணம் பண்ணிகிட்டு இருக்கோங்கிறதே அந்த பிள்ளைகளுக்கு தெரியாது. இந்த பிள்ளைகளுடைய தாயார், அதான் என்னுடைய மனைவி, ஒரு கல்லூரியில் பேராசிரியை. அவங்க ஸ்டூடெண்ட்ஸை கூட்டிகிட்டு நார்த் இந்தியா போயிருந்தாங்க. அங்கே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு விபத்தில் மாட்டிக்கிட்டாங்க. அந்த பிள்ளைகளை காப்பாற்றுற முயற்சியில் என்னுடைய மனைவியும் அந்த ஸ்பாட்டில் இறந்து போயிட்டாங்க. இப்போ அவங்களுடைய பாடி வந்து அங்கே மார்ச்சரியில் வச்சிருக்கு. அந்த பாடியை ரிசீவ் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்குறோம். இந்த பிள்ளைகளை வந்து தனியாக வீட்டுக்குள்ள விட்டுட்டு போகிறதுக்கு ஒரு பராமரிக்கிறதுக்கு யாருமே இல்லை. அதனால நானும் கூட கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறேன். இந்த பிள்ளைகளுடைய தாயார் இறந்து போன விவரத்தை வந்து எப்படி கம்யூனிகேட் பண்ணுறதுன்னு எனக்கும் தெரில, அது எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிடுன்னு எனக்கும் தெரில. அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுத்துக்கிடுங்கிற மாதிரி அவர் தகப்பனார் சொல்ல. இப்போ அந்த அதுக்கப்புறமும் அந்த பிள்ளை பிரயாணம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த பிள்ளைகள் தொந்தரவு பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க அவங்க வேலையை அப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதுக்கு முன்னால் என்னன்னு சொன்னால், அந்த தகப்பனார் அந்த பிள்ளைகளை ஏதாவது பண்ணாலும் நாமளாக பிடிச்சி நாலு அடி அடிச்சிடலாமா வச்சிடலாமா துவச்சிடலாமான்னு சொல்லி எல்லாருமே கொதிச்சு போயிருந்தாங்க. இப்போ அந்த பிள்ளைகள் வந்து இவங்களை அடித்தா கூட உங்களுக்கு வலிக்காதுங்கிற மாதிரி ஒரு நிலைக்கு போயிட்டு உண்மையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் சம்பவங்கள்லாம் ஒன்றும் மாற்றம் இல்லை, அது அப்படியே தான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் மனசளவில் அப்படி ஒரு மாற்றம். இப்போ மனசளவில் மாற்றம் ஏற்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. செயல் மாற மாறலைன்னாலும் பரவாயில்ல, செயல் மாறாமல் இருந்தாலும் மனசு மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ இது வந்து ஒரு ஒரு பெக்குலியரான கேஸ். இந்த ரெண்டு கேஸுமே கொஞ்சம் பெக்குலியரான. ஒருத்தன் வந்து மென்டல் டிஸார்டரில் இருந்தான், இன்னொன்று வந்து மனைவியை இழந்தனால, குழந்தைகள் தாயை இழந்தனால அந்த நேரத்தில் சரி நீ சொல்லி ஒரு ஒரு சமாதானம் கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து. இப்போ மற்றபடி நம்ம சராசரி நம்ம வாழ்க்கையில் என்னெல்லாமோ சந்திக்கிறோம், எவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்கிறோம், எல்லாத்தையும் இதே மாதிரி மனநிலையில் நம்மளால் ஏற்றுக்கிட முடியும்.
Bagavath மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.